Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான லன்ச் மனு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெந்தய குழம்பும் அதுக்கு காரம் இல்லாமல் ஒரு வெண்டைக்காய் பொரியல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம வெந்தய குழம்புக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் துருவின தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேன். இப்போ அதை ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சிறிய ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம தேங்காய் கூட நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெந்தயம் பொரிஞ்சதும் இதில் கொஞ்சமாக பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 10 பல்லு பூண்டு. இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் பூண்டை வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா எண்ணெயில் வெந்து நல்லா மெதுவாக சாஃப்டாக இருக்கும் பூண்டு சாப்பிட்றதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் பூண்டை வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு ஓரளவுக்கு நம்ம வதக்கி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க, ரொம்பவும் கறியிடக்கூடாது. இப்போ இதில் கொஞ்சமாக நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு காரத்துக்கு ஒரு மிளகாய், சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெந்தய குழம்புங்கும் போது நமக்கு அப்போ தான் உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையுமே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் தக்காளி கட் பண்ணதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வந்துருச்சுங்க குழம்புக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக 2-3 கருவேப்பிலை எனக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாய் பொடி 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, நம்ம தேங்காய் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டால் போதும். இப்போ நல்லா நம்ம 2 நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு, நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் கிரேவி வச்சுக்கோங்க குழம்பு. இதை ஃபஸ்ட்டு இப்போ நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் பொரியலுக்கு தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு துருவுனது எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். சேர்த்துட்டு இப்போ 2-3 பல் பூண்டு, 2-3 சின்ன வெங்காயம், காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் ஜீரகம், சிறிய ஜீரகம், 2-3 கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இதை நம்ம நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நம்ம குழம்பு நல்லா கொதிக்குது வெங்காய குழம்பு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இந்த டயத்தில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்பு கொஞ்சம் வற்றி வந்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம முதல்ல தண்ணியாக இருக்கும்போது நம்ம உப்பு சேர்த்துட்டா குழம்பு வற்றி வரும்போது உப்பு கைக்கும். அப்போ அதனால் கொஞ்சம் வற்றி வரும்போது உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் செக் பண்ணி ரெண்டாவது சேர்க்கணும். நீங்கள் ஒரே இதாக போட்டுக்கூடாதுங்க. ஓரளவு குழம்பு வற்றி இருக்குது. இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டுக்கலாம். உப்பு எல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு நம்ம 5 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் குழம்பு நம்ம சிம்மில் போட்டாச்சுங்க. இப்போ வெண்டைக்காய் பொரியலுக்கு ரவுண்டு சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இது ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெண்டைக்காய் வறுவல் பண்ணினாலும் சரி, பொரியல் வறுவல் பண்ணினாலும் பொரியல் பண்ணினாலும் இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு, இன்றைக்கி நான் உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேங்க, வெண்டைக்காயை எப்படி பொரியல் குழம்பு வறுவல் பண்ணலான்னு. ஆனால் வறுவல் பண்ணுறதுக்கு நான் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணுங்க. நான் சொல்கிற மாதிரி வறுவல் பண்ணணுன்னா நீங்கள் வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நல்லா ஒரு டவுல் நல்லா வச்சு துடைச்சிட்டு ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வறுவல் பண்ணி பாருங்கள், பொரியல் பண்ணி பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு வறுவலும் நல்லா வரும், பொரியலுக்கும் விழுவிழுப்பு தன்மை இல்லாமல் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இது பிகினர்ஸுக்காக இந்த டிப்ஸ் நான் சொல்கிறேங்க. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்போ பிகினர்ஸு சமையல் படித்து வரவங்களுக்கு தெரியாது இல்லையா? இப்போ என் சேனலை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வறுவலுக்கெல்லாம் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி நான் இன்றைக்கி டிப்ஸு சொன்ன மாதிரி வெண்டைக்காயை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வெண்டைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்ச தேங்காய் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. ஒரு நிமிஷம் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வெண்டைக்காயும் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் பொரியல் வைக்கும்போது நமக்கு மூடி போட வேண்டாங்க. அந்த தண்ணி வேர்வை தண்ணி விடும்போது விழுவிழுப்பு தண்ணி வரும். அதனால் நீங்கள் ஓப்பன்லேயே வச்சுட்டு நம்ம வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சிம்மிலே போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்மளுடைய அருமையான வெண்டைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு காரமான இந்த மாதிரி வெந்தய குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி நம்ம வச்சோமாக்கும் சப்புன்னு இந்த மாதிரி வெண்டைக்காய் வறுவல், கேரட் பொரியல் வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. வெண்டைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, நம்மளுடைய குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளான லஞ்சு பண்ணு. இன்றைக்கி நம்ம அருமையான வெந்தய குழம்பும் அதுக்கு மேட்சாக காரம் இல்லாமல் வெண்டைக்காய் பொரியலும் தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு நான் டிப்ஸு சொல்கிறேங்க. இந்த மாதிரி வெந்தய குழம்பு, பூண்டு குழம்புலாம் வைக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் நல்லெண்ணெய் இருந்தால் அதில் குழம்பு வைங்க. உங்களுக்கு அப்போ தான் அந்த குழம்புடைய டேஸ்ட்டே முழுசாக கிடைக்குங்க. உங்களுக்கு இது நல்லெண்ணெய் இல்லைன்னு எப்படி வைக்கிறேன்னு நான் உங்களுக்கு இது சொல்கிறேன். அதாவது இந்த குழம்பு இப்படி வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்குன்றக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ பிகினர்ஸ்க்கெலாம் தெரியாது எந்த குழம்பு எதில் வச்சு சாப்பிடணும். அதுக்கு அவங்களுக்குலாம் இந்த டிப்ஸு, நான் சொல்கிற டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிகினர்ஸ்க்கெலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறது. பூண்டு குழம்பு, வெந்தய குழம்பு, இந்த மாதிரி நம்ம எதுனாலும் ஒரு புளிக்குழம்பு வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் அதனுடைய டேஸ்ட்டு உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. அதே மாதிரி நம்ம புளிக்குழம்பு, காரக்குழம்பு வைக்கணும். சப்புன்னு என்னால் கேரட் பொரியல், இந்த மாதிரி வெண்டைக்காய் பொரியல் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு காம்பினேஷனும். இப்போ நீங்கள் விருப்பம், இன்றைக்கி நான் எப்படின்னு வெண்டைக்காய் வறுவல் பொரியல் பண்ணுனா வெண்டைக்காயை எப்படி யூஸ் பண்ணலாம்னு நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்லியிருக்கேங்க. குழம்பும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி நல்ல குழம்பு ஊற்றி இது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சுட சுட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ சோறு தான் சாப்பிட்றீங்கன்னே தெரியாதுங்க, அவ்வளோ சோறு போகும். இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு விருப்பப்பட்டால் அப்பளம் சுட்டு எடுத்துக்கலாம், இல்லை முட்டை ஆம்லேட்டு, அதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தாங்க. நான் இன்றைக்கி வெந்தய குழம்புக்கு காம்போவாக ஒரு பொரியல் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த டிப் வீடியோ பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.